So வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Mattu Ravi. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இல்லை. என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசம்பர் மந்த் வந்ததுலேருந்து நமக்கு நேரமே சரியில்லை. ஆக்சுவலாக சிம்பிளாக முடிக்க போனோம்னா இப்போ என்ன பிரச்சனைனா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. சரியா? ஆக்சுவலாக நமக்கு வந்து மழை வந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஒன் வீக் அப்புறம் வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ எல்லா ஒர்க்கையும் நானே தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ டைம் ஒதுக்க முடியல ஒதுக்க முடியலன்னு ஒரு ரீசன். அதனால தான் ஒரு ஒன் வீக்காக கொஞ்சம் நேரம் வருவேன். ஏன்னா அவ்வளோ டயர்டு உடம்பு, என்னால் இருக்க முடியல லைவில். ஸோ இப்போ மேட்ரு என்னென்னா, இப்போ அடுத்த பிரச்சனை என்னென்னா, வச்சாம்பார் ஆப்புன்னு சொல்லிட்டு நெட்டு லைனு கட்டாச்சு. கட் ஆகுனது ஓகே, அதை சரி பண்ணிடலாம். ஆனால் அது எங்கே கட்டாச்சுன்னா, கரெக்டாக குளத்துக்குள்ளே. சரியா? சுற்றி தண்ணி, நடு குளத்துக்குள்ளே வந்து ஃபோல் வந்து சரிஞ்சு அப்படியே இழுத்து துண்டாகி போயிடுச்சு. சரியா? ஸோ அதை என்ன பண்ணணும்னு தெரில. ஒரு த்ரீ டேஸாக வந்து ஒன்றும் பண்ண முடியல. போட்டுக்கு சொல்லியிருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இல்லைன்னா வேறு லைனில் இருந்தால் நெட்டு கொண்டு வரணும். ஆக்சுவலாக அதுக்கு ஒன்று நீங்கள் ஓன் பிஸ்னஸாக பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபார்ட்டி கே கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால் சரி இதை சரி பண்ணிடலாமான்னு பார்த்தா அதான் போயிட்டுருக்கு. ஸோ இது வர்றது வரைக்கும் பொறுத்துக்கோங்கடா, சரியா? ஸோ அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க, தப்பாக நினைக்காதீங்க. ஸோ எங்கேயும் போகல, நான் இருக்கேன், எல்லா ஒர்க்கையும் பார்க்கணும். ஸோ நெட் இருந்தால் கூட வந்துடுவேன் நைட்டு லைவுக்கு, அதுவும் வர முடியல. ஷார்ட்ஸையும் ஒழுங்காக எடிட் பண்ண முடியல. ஏன்னா மார்னிங்கே தோட்டத்துக்கு போகணும், ஆறு மணிக்கு போயிடுவேன். அப்புறம் வந்து தான் எடிட் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இன்றைக்கி அதான் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஸோ இருக்கேன், எங்கேயும் போகல. சரியா? வருவேன், கம்பேக் கொடுப்பேன். ஸோ பை கைஸ், நல்லா சாப்பிட்டு தெம்பாருங்க. சரியா? Love you.